Veera serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சின்ன ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. மாறன் அவங்க அம்மாவோட ஃபோட்டோ முன்னாடி நின்றுட்டு அப்படியே பார்த்துட்ருக்காரு. அப்போது வள்ளி ஓடி வந்து, டே மாறா, உங்கள் அப்பா உங்கள் அம்மாவுக்கு திவசம் கொடுக்கறதுக்காக உன்னை கூப்பிட்றாருடா அப்படின்னு சொல்ல, அதை கேட்டு மாறன் வந்துட்டு, அதான் எனக்கு ஏற்கனவே தெரியுமே அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியுமா? எங்கள் எல்லாருக்குமே இப்போ தான் தெரியும், உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்க, அதெல்லாம் அப்படி தான் அப்படின்னு திரும்பி நின்றுட்டே பதில் சொல்ல, அப்போது வள்ளி வந்துட்டு இப்படி திரும்பி பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மாறன் வந்து சிரிக்கிறாரு. அந்த சிரிப்பை பார்த்துட்டு வள்ளி வந்துட்டு, உன் முகத்தில் உண்மையான சந்தோஷத்தை இப்போ தான் நான் பார்க்குறேன், எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, ஆனால் அண்ணன் எப்படி இதுக்கு சம்மதிச்சாருன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இனிமே அப்படி தான் பாரு, எல்லாமே எப்படி மாறப்போகுதுன்னு மட்டும் பாரு, இனிமேல் நம்ம வீட்டில் இந்த மாதிரி நிறைய நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா ஏதோ அருள்வாக்கு சொல்கிற மாதிரி சொல்கிற அப்படின்னு கேட்க, அருள்வாக்கா என்னவோ, ஆனால் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அவங்க அம்மாவுக்கு திவசம்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா மாறன் ரொம்ப எமோஷ்னல் ஆகுறாரு. வீராவோட கையை பிடிச்சி அழறாரு. என்னால் பண்ணவே முடியாதுன்னு நினச்ச ஒரு விஷயத்த நீ பண்ணிட்ட, எங்கள் அம்மாவுக்கு நான் திவசம் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி வீராவோட கையை பிடிச்சி அழுதுட்ருக்காரு. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.